ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பாஜகவிற்கோ இல்ல ஹிந்துத்துவ சித்தாந்தத்திற்கோ ஏதாவது ஒரு வகையில சின்ன ஆதரவு தெரிவிச்சுட்டா டேய் நீ சங்கியாடா அப்படின்னு கேட்கக்கூடிய காலகட்டம் இருந்தது. ஆனா இன்னைக்கு அதே காலகட்டம் டேய் நான் சங்கி தான்டா அப்படின்னு ஒருத்தன் கர்வமா பெருமையா சொல்லக்கூடிய நிலைக்கு வந்திருக்கு. எதனால இந்த மாற்றம் அப்படின்னா, சில அரசியல்வாதிகளை பார்க்கும்போது மட்டும்தான் அந்த பர்சனல் கனெக்ட் நமக்கு இருக்கும். விஜயகாந்த் அவர்கள், சீமான் அவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் இவர்கள் பேசும்போது, இவர்கள் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போகும்போது நம்ம பிரதிநிதியா அவர் இந்த விஷயத்தை பேசுறாரு, அவர் நமக்காக பேசுறாரு, நம்ம குரலை அந்த இடத்துல பொதுவெளியில எதிரொலிக்கிறாரு. இன்னொன்னு, ஆளும் அரசாங்கத்தின் மீது பல அதிருப்திகள் பொதுமக்களுக்கு இருக்கும். இந்த ஆளும் கட்சி எதிர்கட்சியா இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பெரும்பாலும் அவங்கள விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இன்று நான் நாளை நீ, அது மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். இன்னைக்கு நான் ஆளுங்கட்சியா இருக்கேன், நீ எதிர்கட்சியா இருக்க, நாளைக்கு திருப்பி இதே ஷிஃப்ட் மாறப்போகுது. அப்போ உன்னைய நான் பெருசா சீண்ட மாட்டேன், என்னைய நீ பெருசா சீண்டாத, அது பட்டும் படாம போகும், நகரும். இந்த நிலையை மாத்திட்டு நடக்கிறத அப்படியே அப்பட்டமா இப்போ முத கொண்டு பாருங்க, டூ ஜி ஊழலை விட அதிகமான ஊழல் இந்த டாஸ்மாக் ஊழல்ல நடந்திருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வெளியே வருது. இதை பொதுமக்கள்கிட்ட எப்படியாவது போய் சே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் முயற்சி எடுக்கிறார். பாஜக தரப்புல முயற்சி எடுக்கப்படுது. ஆனா இதுக்கு வலுவான ஒரு எதிர்கட்சியா அதிமுக தரப்புல வந்து பெருசா இதை பத்தி அவங்க பேசல. இதற்கு பல உள்நோக்கங்கள் இருக்கலாம். ஏன்னா இதுக்கு முந்தைய ஆட்சியிலையும் இதே தான் நடந்துச்சு அப்படின்னு அடுத்த கண்டுபிடிச்சா என்ன பண்றது அப்படின்ற விஷயமா கூட இருக்கலாம். இருந்தாலும் ஆளும் கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வீதிக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை அண்ணாமலை அவர்களை சாரும்.